What a pure வைபுங்க. இதை விட பெஸ்ட் எபிசோட் இருக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ ஒரு க்யூட்டான விஷயம். 2026ஓட ஒரு தலை சிறந்த, அது விக்கா ஃபேன்ஸ் முழுக்க முழுக்க சிரித்து நிறைய கேள்விகளுக்கும் விடை கிடைச்ச ஒரு எபிசோடு அப்படிங்கிறது தான். எனிவேஸ், பயங்கரமான ஒரு ஹாப்பியில் குட்டி பாப்பாவோட நேமும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. Cashew nut பாப்பாவுக்கு விக்கா அப்படின்ட்டு கங்கா பேர் எழுதுனாங்களே, அதுலேயும் ஒரு பாசிட்டிவ் வைப், அதுக்கு ஒரு மீனிங் கொடுத்தாங்க இல்லையா, தெய்வ சக்தி சம்திங், அது வந்து செம்ம ஹாப்பியாக இருக்குது. ஸோ இதில் விக்கா அப்படிங்கிறது விஜய், அதாவது சுவாமி தான் இந்த விக்கா பேரை வச்சது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், விக்கா அப்படின்ட்டு அந்த காம்பினேஷனில். ஸோ எனக்கு தெரிஞ்சு கேஷ்யூநட் பாப்பாவுக்கு விக்கா வைக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. இருந்தாலும் நேமில் நிறைய டிஸ்கஷன் இருக்குது. விஜயோட அம்மா அப்பா பேர் சரவணன் மீனாட்சியா? ஐயோ, ரெஃபரன்ஸ் எடுத்தால் நிறையா என்னமோ வேற என்னமோ ஞாபகம் இருக்கே. சரி, அதை பற்றி நம்ம கூடுதலாக நான் பார்க்குறேன், ரெஃபரன்ஸ் எடுத்துகிட்டு வரேன். அதே மாதிரி எக்கச்சக்கமான பேரில் முருகன் பேர் வந்திருக்கும். அது மாதிரி மீனாட்சி, ரொம்ப ரொம்ப முக்கியமான விசேஷம் கண்ணம்மா. ஏன்னா நம்ம பாரதி கண்ணம்மா ரெண்டுமே இருக்கும். ஏன்னா நம்மளுடைய டேரக்டரோட ஃபேவரட்டான பேர் விடுவாரா. ஸோ அது மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது. அந்த நேம் டிஸ்கஷன் தனியாக பேசலாம். ஓகே, ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த வளக்காப்பில் பாயா கேர்ளா அப்படிங்கிறதுக்கு ஒரு ட்ரீ இருக்கும். அந்த ட்ரீயில் வந்து அவங்களோட தம்பு, அதாவது அழகாக அவங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் வைப்பாங்க. அதில் வந்து கேர்ள்னா பிங்க்கு, பாய்னா ப்ளூ. அது செமையாக இருந்துச்சு. ஆனால் விக்கா ரெண்டு பேருமே, அதாவது விஜயும் காவேரியும் எதிர்பார்க்கறது விக்கா தான். இனிமேல் விக்கான்னு சொன்னால் என்னங்க எங்களை கன்ஃபியூஸ் பண்ணுறீங்க? குட்டி பாப்பாவும் விக்கான்னு கூப்பிடணும், நான் கூப்பிட்றதும் விக்கான்னு சொல்லி தான் சொல்லுவேன். இனிமேல் விஜய் காவேரின்னு பிரித்து சொல்லணுமோ? எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? சந்தோஷம் தான், இருந்தாலும் இப்படி சொல்ல வரும்போது எனக்கே ஒரு தடுமாற்றம் வரும் பாருங்க. விஜயும் காவேரியும் சேர்ந்து வச்சுருக்காங்க, விக்காவுக்கு விக்கான்னு வச்சுருக்காங்க. இப்படியெல்லாம் கொல்லப்புறேன் பாருங்க, எனக்கே இதாக இருக்குது. பட் இருந்தாலும் பயங்கர அழகாக எல்லாத்துக்கும் நலுங்கு வச்சது, அம்மாவையும் அந்த ஸ்டேஜில் வர சொன்னது, சித்தி வந்ததுன்ட்டு எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. தாத்தா பாட்டி அண்டு தங்கச்சிங்க, இது எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக, கங்கா உட்பட. இதில் குறிப்பாக நிவின் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஸ்கோர் பண்ணுறது. அழகாக அவங்க செல்ஃபின்னு ஏதோ ஒரு ட்ராக் ஓட்டுறாரு, ரைட்டு, ஹாப்பி தான் அப்படிங்கிறது தான். முக்கியமான ட்விஸ்ட்டு, அதை அடுத்த வீடியோவில் பேசலாம். மிக முக்கியமான ட்விஸ்ட்டு வந்துருச்சுல்ல, அடுத்து 2.0 மெயினான ஒரு ட்ராக் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். முழுக்க முழுக்க ஹாப்பி. ஒரு சின்ன குறை, ஒரு டான்ஸ் போட்டிருக்கலாமே அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். மற்றபடி ஓகே. ஆனால் நம்ம காவேரியோட ஃப்ரெண்ட்ஸ் வராங்க, விஜயோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வராங்கன்றதாங்களா, அவங்களாம் வந்திருந்தாங்கன்னா ஸ்டேஜில் இன்னும் ஒரு ஃபுல்ஃபில் அந்த டான்ஸ் வைபுக்கும் கரெக்டாக இருந்திருக்கும். அது ஒன்று மட்டும் கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. என்னவா இருந்தாலும் குறை சொல்கிறது மட்டும் உங்களை மனசை விட்டு போகாதே. பிரவீன் பெர்னார்ட் சாரோட மைண்ட் வாய்ஸ் இந்த இடத்துல பதிவு பண்ணி டீமோட ஒரு கிரேட் எஃபர்ட் குயிக்காக பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே பார்க்க தெரியுது. ஏன்னா இந்த மாதத்தோட ஷூட் அப்படி. ஸோ அதனால் உங்களுக்கே தெரியும், இதெல்லாம் சாட்டர்டே ஷூட் பண்ணி இதை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக பயங்கர எஃபர்ட்டு. இன்னும் கூடுதலான நுணுக்கமான நிறையா விஷயங்களோட அடுத்து குயிக்காக வரேன். இந்த எடிட் விக்கா, குட்டி விக்காவுக்கு ஸ்பெஷல் ஸ்டேடியம்.
டைட்டிலை பற்றி சொல்லணும். நிச்சயமாக இது சின்னத்திரை வரலாற்றிலே இந்த அளவுக்கு ஒரு ஃபோட்டோஷூட், இங்கேயே ஃபோட்டோஷூட் அடிச்சுட்டாங்க. ஸ்பெஷலாக மறுபடியும் வைப்பாங்களான்னு தெரில, பார்ப்போம். பட் ஆனால் ஒரு ஃபோட்டோஷூட், கிராண்டான ஒரு செலிப்ரேஷன், ஒரு வெட்டிங் ஹால் வந்து ஒரு வேறு லெவலில் செலக்ட் பண்ணது அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் எஃபர்ட் செலவும் இருக்குது. அது நிச்சயமாக ஹாப்பியான விஷயந்தான். இது எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு சீரியல் பார்க்குற மாதிரியே இல்லை. நம்ம மனசுக்கும் ரொம்ப நெருக்கமான ஒருத்தருங்க வீட்டோட ஃபங்க்ஷனில் உட்காந்துருக்க மாதிரி சற்று நேரம் ஒரு ஃபீல் கொடுத்தாருல, அதுக்கு டோட்டல் டீமுமே ஒரு பெரிய நன்றி. அஃப்கோர்ஸ் விக்கா அந்த நலுங்கு பூசும்போது அவ்வளோ க்யூட்டாக இருந்தாங்க. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ தோ குயிக்காக நெக்ஸ்ட் ட்விஸ்டட் வீடியோவோட ஸ்டுடியோ.